இன்றைக்கி நம்ம பீனட் பட்டர் அப்படின்னு சொல்லுவோம். இது வேர்க்கடலை வெண்ணெய் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுத்துக்கணும். கொஞ்சம் பச்சையாலாம் இருக்கக்கூடாது. நல்லாவும் வறுத்துக்கணும், கருகிடவும் கூடாது. அந்த அளவுக்கு பார்த்து வறுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து வெண்ணெய் வந்து கரெக்டாக வரும். இந்த அளவுக்கு நான் வறுத்துருக்கேன். இதை வந்து நமக்கு தோல் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆற விட்டுட்டு நம்ம தோலெல்லாம் எடுத்துக்கலாம். தோல் எடுத்துட்டு நமக்கு வெள்ளையாகவும் இருக்கணும், நல்லா வறுப்பட்டும் இருக்கணும். பச்சையாக இருக்கக்கூடாது. பச்சையாக இருந்ததுன்னா வெண்ணெய் வந்து நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ தோலெல்லாம் நீக்கிட்டு நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். நமக்கு வேர்க்கடலையில் வந்து நமக்கு கொஞ்சம் பித்தம் இருக்கும். அதுக்கோசரம் நம்ம கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இதில் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இல்லை வெல்லம் இருந்தாலும் வெல்லமும் போட்டுக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இப்போது தோலெல்லாம் சுத்தமாக எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பல்ஸ் மோரில் போட்டு நீங்கள் இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. உடனே நல்லா அரைச்சிடாதீங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பட்டர் போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட பட்டர் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் எண்ணெய் கூட போட்டுக்கலாம். கடலை எண்ணெய் போட்டுக்கோங்க. கடலை எண்ணெய் இல்லை அப்படின்னாலும் கூட நீங்கள் ஒரு சாதாரண எண்ணெய் கூட போட்டுக்கலாம். சமையல் எண்ணெய் கூட போட்டுக்கலாம். அதாவது ரீஃபண்ட் ஆயில்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அந்த எண்ணெய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சா தான் நமக்கு வந்து பட்டர் நல்லா இருக்கும். இது வந்து நம்ம ப்ரெட்டில் வச்சுக்கலாம். ப்ரெட்டில் வந்து நல்லா தடவி விட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு டப்பாவில் நான் மாற்றிக்கிறேன். இது வெளியிலேயே வச்சா கூட நமக்கு ஒரு மாதம் வரைக்கும் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது அந்தளவுக்கு நமக்கு இதில் வந்து பாலோ தண்ணியோ நம்ம வேறு எதுவும் சேர்க்கலை. பட்டர் தான் சேர்த்துருக்கோம். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். இது வந்து நம்ம சப்பாத்தி ரோல் மாதிரி பண்ணி குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கூட அனுப்பி விடலாம். ஜாம் வச்சு நம்ம ரோல் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி வந்து சப்பாத்தியில் நம்ம ரோல் பண்ணி கொடுக்கலாம். ப்ரெட்டுலேயும் நம்ம இதை வந்து இந்த பட்டரை வந்து நம்ம தடவி கொடுக்கலாம். நான் இன்றைக்கி சப்பாத்தியில் தான் தடவ போகிறேன்.
உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மெல்ட்டாக வேணும் அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் விட்டுட்டு மறுபடியும் அரைச்சிங்க அப்படின்னாக்கா நமக்கு வேர்க்கடலையில் இருந்தே நமக்கு எண்ணெய் பிரியும். அந்த எண்ணெயும் இந்த எண்ணெயும் கலந்து வரும்போது நமக்கு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணியாக கிடைக்கும். இது ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா நம்ம ஸ்பூனால் எடுத்து தடவுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கோசரம் தான் நான் கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும்னு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னாக்கா பசங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி மைதா மாவில் சப்பாத்தி போட்டிருக்கேன். நீங்கள் கோதுமை மாவில் கூட போட்டுக்கலாம். மைதாவில் தான் போடணுன்ட்டு இல்லை, கோதுமை மாவில் கூட போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த ஒரு பீஸை வந்து நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செய்வீங்களான்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.